வணக்கம் நேயர்களே. தமிழக அரசியலில் புதிய சக்தியாக உருவெடுத்திருக்கும் Vijay தற்போது இந்திய அளவிலும் கவனத்தை ஈர்த்து வருகிறார். டைம் ஆஃப் இந்தியா வெளியிட்ட சமீபத்திய அறிக்கையின்படி இந்தியாவில் மிக பெரிய மக்கள் கூட்டத்தை திரட்டிய தலைவர் என்ற பெருமையை Vijay பெற்றுள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் TVK நடத்திய சமீபத்திய மாநாட்டில் சாதனை அளவான பதினான்கு புள்ளி ஏழு எட்டு லட்சம் பேர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த எண் பிஜேபியின் பதினொன்று புள்ளி எட்டு ஆறு லட்சம், பிற்பகத்தி கட்சியின் பதினொன்று புள்ளி பூஜ்ஜியம் மூணு லட்சம், டிடிபியின் பத்து புள்ளி ஐந்து ஐந்து லட்சம், ஜாஸ்பிக் கட்சியின் ஐந்து புள்ளி ஒன்று மூன்று லட்சம் என மற்ற தேசிய கட்சிகளின் மாநாட்டை அனைத்தையும் முந்தியுள்ளது. இது Vijay யின் ஆதரவு வெறும் சினிமா புகழை மட்டுமல்ல, அவர் காட்டும் அரசியல் திறமையையும் உறுதிப்படுத்துகிறது. நான் மார்க்கெட் இழந்து அரசியலுக்கு வந்தவன் அல்ல என்ற Vijay யின் வார்த்தைகள் மக்களின் மனதில் ஆழமாக பதிந்துள்ளன. போக்குவரத்து, உணவு போன்ற அனைத்திலும் காட்டப்பட்ட அக்கறை சமூக வலைதளங்களில் பெரிதும் பேசப்பட்டது. ஆதரவாளர்கள் இதுதான் உண்மையான மக்கள் தலைவர் என குரல் கொடுக்கின்றனர். இந்த சாதனை தேசிய அரசியலிலும் Vijay யின் வலிமையை வெளிப்படுத்துவதோடு வரும் தேர்தல்களில் TVKக்கு மிக பெரும் பலமாக அமையும் என்று அரசியல் வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.